ஓம் சைரா ஜி சைராம் என் அன்பு குழந்தையே எடுத்த காரியத்தை நீ பாதியில் விடாதே செய்வதை செய் என்ற உபதேசம் அனைவருக்குமே பொருந்தும் குருவை அடைந்து மரியாதவுடன் கற்றுக்கொள் கற்றதை மரணம் செய்து உருவேற்றிக்கொள் என்பது எல்லா மாணவர்களுக்குமே பொருந்தும் தொழில்நுட்பத்தை தெரிந்து கொள்ள முனையும் மற்றவர்களுக்குமே உரிய உபதேசம்தான் இது எதற்காக எனக்கு சொல்கிறேன் என்று கேட்டதை நீங்கள் ஆசைப்படுவதெல்லாம் கிடைக்காமல் இருப்பது உங்களை ஒரு சிறந்த வாழ்க்கைக்கு கொண்டு செல்வதற்காகவே இருக்கும் என்பதை நம்பு முடிந்தவரை உங்கள் வேலையை நீங்கள் சிறப்பாக செய்து விடுங்கள் யாரிடமும் உங்கள் வேலையை ஒப்படைக்காதீர்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் தானாகவே கிடைக்கும் நேரத்தையும் வாய்ப்பையும் ஒருபோதுமே வீணடிக்காதே அந்த தவறுக்கு எந்த காரியம் செய்தாலும் பரிகாரமாகாது போன நேரமும் திரும்ப வராது யாருக்காகவும் நேரம் காத்திருக்காது பொறுத்துக்கொள் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது அழைத்து உங்களிடம் வந்து சேர்க்கும் வெற்றி என்ற முகத்துடன் உங்களிடம் வந்து சேரும் நீ நிராகரிப்புகளை எல்லாம் கண்டு நெஞ்சு உடையக்கூடாது உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம் அதனால் நிபயப்படாதே தூக்கி எறிந்தவர்கள் போகட்டும் நான் உன்னை தூக்கி விடுகிறேன் தூக்கி எறிந்தவர்களை பற்றியே நிக்கவலைப்பட்டு கொண்டிருக்காதே எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றங்கள் மட்டும்தான் கிடைக்கும் என் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்துவேன் என்று நீ நம்பிக்கையுடன் காத்திருக்கிறாய் அல்லவா உன் தந்தை நிச்சயமாகவே உன் வாழ்வில் அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறேன் சில நேரங்களில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களையெல்லாம் சிந்திக்க வேண்டாம் கற்பனை செய்ய வேண்டாம் அது ஆச்சரியப்படுவதற்கில்லை எல்லாவற்றையும் சிறப்பாக செயல்படும் என்று மூச்சு விடுங்கள் நம்பிக்கை வைத்திருங்கள் நான் அப்பா என்னுடைய அப்பா சிறப்பாக அதை முடித்து தருவார் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் காத்திருங்கள் நான் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கையும் பக்தியும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் அவர் எனக்கு நிச்சயம் அதற்கான பலனை தருவார் என்று நம்புங்கள் நீ வைத்த நம்பிக்கைக்கு நிச்சயமாகவே நான் கைமாறு செய்வேன் உன் மனதில் எந்த சலனமும் இல்லாமல் இருக்கிறாய் நான் உனது பாவமூட்டையை தூக்கி நான் சுமக்கிறேன் நீ கவலைப்படாதே எல்லாவற்றையுமே நானே பார்த்துக்கொள்கிறேன் நீ எப்பொழுதும் போல சந்தோஷமாக இரு சோகம் என்னும் பறவை உங்கள் தலைக்கு மேல் பறப்பதை தடுக்க முடியாது ஆனால் தலைக்கு மேல் கூடு கட்டுவதை தவிர்க்கலாம் தானே யாரும் உன்னை குறை கூறினால் அது உண்மையாயின் திரித்துக்கொள் பொய்யாயின் அதை நகைத்துவிடு வீழ்வது வெட்கமல்ல ஆனால் வீழ்ந்து கிடப்பதுதான் வெட்கம் புரிகிறதா வீழ்ந்து கிடப்பதுதான் வெட்கம் வீழ்ந்தால் உடனே எழுந்துவிடு நீ நகைத்து அவர்களுக்கு முன் நகைத்துப்பார் அவர்களே தலை தெரிக்க ஓடிவிடுவார்கள் பேருந்து பயணத்தில் நடத்துனர் கொடுக்க வேண்டிய மீது சில்லறைக்காக முழு பயணத்தையும் நாம் ரசிக்க மறக்கிறோம் அப்படிதான் வாழ்க்கையிலும் சில சில்லறை பிரச்சனைக்காக முழு வாழ்க்கையுமே நாம் ரசித்து வாழ மறந்து விடுகிறோம் ஆகவே விழிப்புணர்வுடன் எது வாழ்விற்கு உகந்தது எது உகந்ததல்ல என்பதில் கவனத்துடன் இருந்தால் இலக்கை நோக்கி அடைவது மிக மிக எளிது அனைத்திலும் பேதம் பாராது சமநிலைத்தன்மையை கொண்டிடுங்கள் மனம் அழகாக இருந்தால் காணும் காட்சிகளும் அழகாகவே இருக்கும் ஆகவே மனதில் குப்பையான கீழான எண்ணங்களை ஒருபோதும் சேர்க்காதே மனதில் நல்ல நேர்மையான எண்ணங்களை விதையுங்கள் நல்லது நடக்கும் எப்போதும் உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள் உண்மைக்கு நிகர் உண்மை மட்டும்தான் பொய் ரொம்ப நாட்கள் வாழாது சீக்கிரமாகவே மடிந்துவிடும் ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும் பழகிவிட்டால் பொய் சொல்லவே நமக்கு கோச்சமாக இருக்கும் உண்மைக்கு மிக வலிமையான சக்தி இருக்கிறது அது சத்தியமானது வலிமையானது இறைவனுக்கு இறங்கி வருவார் நாம் வாழ்கின்ற வாழ்வில் அறமாகிய உண்மை இருந்தால் அந்த இறைவனை நம்மை தேடி தானாக இறங்கி வருவார் வாழ்கின்ற வாழ்வில் அறமாகிய உண்மை இருந்தால் அறம் ஆகிய உண்மை இருந்தால் மட்டுமே இறைவன் நம்முடன் கலந்து விடுவார் ஆகவே உண்மை நேர்மை சத்தியத்தை எல்லாம் கடைப்பிடித்து வாழுங்கள் நீங்கள் வாழ்வதில் உயர்வது சென்னம் உங்கள் வாழ்வை யாராலுமே எதுவுமே செய்ய முடியாது உன்னைக்கு அழிவே கிடையாது அதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் உண்மை சொல்லுவதால் என்ன ஆகிவிடப் போகிறது ஒரு பொய்யை சொல்லி காலம் முழுவதும் குற்ற உணர்ச்சியுடன் இருப்பதற்கு பதிலாக ஒரு உண்மையை சொல்லி நிம்மதியாக வாழ்ந்து விடலாம் அந்த உண்மைக்கு அவ்வளவு நிம்மதியை தரும் சக்தி இருக்கிறது அதை நீ மறந்து விடாதே பொய்யை சொல்லி இன்று தப்பித்து விடலாம் நாளை நிச்சயமாகவே காலம் காட்டி கொடுக்கும் அதனால் உண்மையாகவே இருங்கள் நாக்கில் வருவது எப்போதுமே உண்மையான பேச்சாக மட்டுமே இருக்கட்டும் நான் உங்களிடம் வருகிறேன் நீ இப்போது உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்களுடன் பதற்றத்துடனும் இருக்கின்றாய் வீணான கவலைகளை உன் மனதில் வைத்து கொண்டிருக்கிறாய் உன் மனமானது உன் இதயமானது துடித்துடிப்புடன் காணப்படுகிறது ஏ எதற்காக வீணாக எதற்காக இந்த கவலை ஏன் இந்த குழப்பம் எதற்காக இந்த பதற்றம் ஏன் இந்த துடித்துடிப்பு நீ முதலில் அனைத்தையுமே விட்டுவிடு உன் வேலைகளை பார்த்து கொண்டேரு போகிற போக்கிலேயே போய்க் கொண்டேரு எதையும் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்காதே அதை முதலில் மறப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய் உன்னுடைய மனம் அதிலேயே லைத்து இல்லாமல் வேறு பக்கம் திருப்பு அப்போதுதான் அவற்றை பற்றி எண்ணம் உன் மனதில் இழுக்காமல் இருக்கும் நான் உனக்காக அவதரித்தவன் நான் நான் இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய் உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டு நான் இங்கே இருக்கிறேன் தயவு செய்து தயவு செய்து நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்ந்து கொள் நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பிறகும் நடந்து கொண்டிருப்பதை நீ உணர்ந்து கொள் நான் வருவதற்கு முன்பு என்ன செய்து கொண்டிருந்தாய் நான் வந்த பிறகு எப்படியெல்லாம் உன்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்தன என்று கொஞ்சம் திரும்பிப்பார் உன்னை எப்படி நான் கைவிடுவேன் என்று ஒரு நொடியில் நீ நினைத்து விட்டாய் உன் அப்பா உன்னை பார்த்து கொள்ள மாட்டேனா உன்னை அவ்வளோ சீக்கிரம் விட்டு விடுவேன் என்று நினைக்கிறாயா உன்னை அனைத்து திசைகளிலிருந்தும் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் நான் இருக்கும் இடத்தில் எவரையுமே நெருங்க விட மாட்டேன் நான் உனக்குள்ளே நீக்கம் நிறைந்திருக்கிறேன் நிறைந்திருக்கிறேன் என் கண் பார்வை உன் மீது விழுந்து கொண்டிருக்கும் போது எந்த கெடுதலும் வந்து உன்னை துன்புறுத்தி விட முடியாது தெரிந்து கொள் எந்த துன்பமும் உன் அருகில் கூட வர பயப்படும் நான் இருக்கிறேன் நீ பயப்படாதே உனக்கு வரும் பிரச்சனைகள் எல்லாமே சிறு சிறு வகைதான் பயப்படாதே பெரிதாக ஒன்றையும் நான் கொடுக்க மாட்டேன் கொஞ்சமாவது உனக்கு பக்குவம் வேண்டும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் கொடுத்தேன் சின்ன பிரச்சனையை பெரிதாக பார்க்காதே மனதில் போட்டு குழப்பத்தை ஏற்படுத்தாதே உன்னை நீயே பதற்றப்பட வைக்காதே வீணான கவலைப்பட்டு உன் உடம்பை நீ வீணடிக்காதே உன் இதயம் சீராக துடிக்க வேண்டும் அப்பொழுதுதான் நீயும் நன்றாக இருப்பாய் எப்படி என் வேண்டுகோள்கள் அனைத்தையும் இப்படி நிறைவேறியது என விரைவிலேயே நீ ஆச்சரியப்பட போடுகிறாய் கவலைப்படாதே குழந்தையே என் கண்ணிலிருந்து வரும் அருள் கதிரால் நீ பாதுகாக்கப்படுகிறாய் அதனால் நீ கவலையை விடு என்னுடைய கண்ணின் ஒளி உன் மீது இருக்கிறது என் பார்வை முழுவதுமாகவே உன் மீது மட்டும்தான் இருக்கிறது என்னை மீறி எதுவுமே உனக்கு நடக்காது பயப்படாமல் தைரியமாக இரு சந்தோஷமாகவே வைத்துக்கொள்